அத்தியாயம் 90ல் வந்து 5வது வசனம், ஒருவரும் தம் மீது சக்தி பெறவே மாட்டார் என்று அவன் எண்ணிக்கொள்கிறானா? எனக்கு பேர் புகழ் வந்துருச்சு, நான் எதை செஞ்சாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு அமைச்சர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு கலெக்டராக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் இன்ஸ்பெக்டர் எஸ்ஏ யாராக இருக்கட்டும், இன்றைக்கி வக்கீலாக இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நான் இருக்கக்கூடிய அந்த பதவியில், நான் இருக்கக்கூடிய அந்த பவரான நிலையில் நான் பெரிய பணம் படைத்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய என் மீது யாருமே சக்தி பெற மாட்டார்கள் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? நீங்கள் யாருமே சக்தி பெற மாட்டார் எண்ணிக்கொண்டு இருக்கின்றீர்களா? உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பலகீனமான மனிதர்களை வேண்டால் நீங்கள் வந்து வேதனைப்படுத்தலாம், நீங்கள் துன்பப்படுத்தலாம். சட்டங்கள் சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும், என்ன பேசுவது என்று தெரியாமல் இருக்கும். அந்த வார்த்தைகளை கொண்டு அந்த மனிதர்களை வதைக்கக்கூடிய நிலைகளும் இருக்குது. ஆனால் உங்கள் மீது யாரும் சக்தி பெற மாட்டான்னு நினைக்கிறீங்களா? ஒரு பலகீனமானவன், ஒரு பார்ப்பதற்கு ஒரு நிலையும் தெரியல, ஒரு யதார்த்தமாக பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார். உலகத்தில் வந்து யதார்த்தமாக பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார். சட்டங்கள் என்னன்னு தெரியாது, எப்படி அதை வந்து பெற்றுக்கொள்ளணும், அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளணும்னு தெரியாது. ஏன்னா இதுக்கு திறமை, அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. எப்பேற்பட்ட திறமசாலியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நீங்கள் படிப்பாளியாக இருந்தாலும் சரி, நீ நீதி செலுத்தக்கூடிய நீதிபதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனிதனை அரட்டி உரட்டி வைக்கக்கூடிய கலெக்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் காவல்துறையில் நீங்கள் பணியாற்றக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அமைச்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரதமராக இருந்தாலும் சரி, எவரும் என் மீது சக்தி பெறவே மாட்டார்கள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். நீங்கள் சட்டத்தில் இருக்கக்கூடிய நிலையை கொண்டு தான் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியுமே தவிர, சட்டத்தினுடைய நிலையை கொண்டு தான் அந்த மனிதனை நீங்கள் அவனை துன்பப்படுத்த முடியுமே தவிர, இறைவனுடைய நிலையிலிருந்து கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அதான் சொல்லி காட்டுகின்றான், ஒருவரும் தன் மீது சக்தி பெறவே மாட்டார் என்று அவன் எண்ணிக்கொள்கிறானா? எப்படி எண்ணிக்கொள்கிறான்? தன்னுடைய படிப்பறிவை கொண்டு, தன்னுடைய பதவியை கொண்டு, தன்னுடைய பவர் சொல்லக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு, இல்லைன்னா பணத்தை கொண்டு என் மீது சக்தி பெறவே மாட்டார் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக இறைவன் என்ற ஒரு விஷயம் இருக்கும்போது, அந்த காலத்தின் பிடிக்கப்படும் போது, சட்டம் பிடிப்பதல்ல, அநியாயம் மனிதன் அநியாயம் செய்து பிடிப்பதில்லை அந்த மனிதனை. ஆனால் காலம் உங்களுக்கு உண்டான ஒரு காலம் வரும்போது அதில் பிடிக்கப்பட்டு விட்டு என்று சொன்னால் அது ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு பட்டு போகிற மரம் எவ்வளவுதான் தண்ணி ஊற்றினாலும் அது வளராது. அதே போன்று நம்முடைய உடலில் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்முடைய பொருளாதாரத்தில் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அது மூலியமாக பிடிக்கப்பட்டால் ஒவ்வொரு மனிதனால் ஒன்றும் செய்ய முடியாது. பொருளாதாரம் நிறைவாக இருக்கின்றது என்று அநியாயம் பண்ணுகின்றோம், பதவிகள் இருக்கிறது என்று அநியாயம் செய்கின்றோம், எனக்கு திறமை இருக்கின்றது, எனக்கு அறிவு இருக்கின்றது, எனக்கு படிப்பு இருக்கின்றது அடிப்படையிலெல்லாம் நம்ம அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு மனிதனையும் என் மீது எவனுமே சக்தி பெற முடியாது, என்னை எதுவுமே செய்ய முடியாது எண்ணுகிறீர்களா? அப்படி அல்ல. கண்டிப்பாக காலத்தின் நேரம் வரும்போது ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக பிடிக்கப்படுவான் என்பதை இந்த வேதம் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது.